விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது ரெண்டு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட் தோட்டங்க. தடம் மண்ணு தடம் பதினாறு அடி மண்ணு தடங்க. கிணறு வந்து கூட்டு கிணறுங்க. கூட்டு வந்து ரெண்டே கூட்டு, அண்ணனுக்கு தம்பிக்கு ரெண்டு கூட்டுங்க. இப்போ வந்து தம்பியினோட பங்கு தான் கொடுக்குறாரு. இது கிணறுங்க. கிணத்துல பாருங்க, தண்ணி மேலே தெளு தெளுன்னு நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா பாம்பேறி கட்டி கிணறு நல்லா ஜம்முன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவை காட்டிடுறேன். முழுசுமே வந்து எல்லாம் வெள்ளாமை ஏரியா தாங்க. எல்லாம் ஃபுல்லாக தோட்டம், தோப்பு, தோ மாதிரி கரும்பு, துல்காணி, சோளக்கருது, குச்சிக்கிழங்கு இப்படின்னு சொல்லி எல்லா வெள்ளாமையும் சுற்றி சுற்றி இந்த பக்கம் ஆத்தண்ணி பாயுதுங்க. அதனால் நிலத்தடி நீர் மட்டம் நல்லா இருக்குது. இந்த காட்டுக்கு வந்து போரும் கிணறும் இருக்குதுங்க. ரெண்டுலேயுமே கூட்டுங்க, சரிவாதி கூட்டு. பதினாறு அடி மண்ணு தடம் வந்து ஒரு ஐநூறு அடிக்கு உள்ளே வரணுங்க. இந்த வீடு இருக்குதுங்க, இந்த வீடு இல்லை. இது வந்து அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்குள்ளே அவங்க காட்டுக்குள்ளே போட்டிருக்கிற தடம். தடம் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போடுறதுனால கூட போட்டுக்கலாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாங்க. அதை நாம் நேரில் பேசிக்கலாங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. நான் பார்க்க வந்த காடு இதுதாங்க. இப்போ இதிலிருந்து கடைசி வரைக்கும் அந்த தென்னை மரம் தெரியுதுல, அது வரைக்கும் நான் முழுசுமே காட்டிடுறேன். காடு வந்து செவ்வக டைப்பில் இருக்குங்க, எந்த மூலையும் கட்டாகாது. இப்போ காட்டுக்கு இப்போ இப்போ இந்த தோட்டத்துக்கு நம்ம வந்து தெற்கு திசையில் மேற்கு நோக்கி போயிட்டுருக்குறோங்க. எல்லாருமே சொட்டு நீர் பா பாசன வசதி அமைச்சிருக்கிறாங்க.
சரிவு பார்த்தீங்கன்னா கிளசருவு காடுங்க. நல்லா வாஸ்துப்படி கிளசருவு அமைஞ்சிருக்குது. குபேர மூலை, வாயு மூலை நல்லா உயரமாகவும் இருக்குது. ஜலமூலை, அக்னி மூலையும் கிழக்கு திசையில் கிளசருவில் அமைஞ்சிருக்குது. இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டுருக்கிறது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தடம் இவங்க அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள பங்கு, ரெண்டு பேர்த்துக்கு கூட்டு. இந்த சோளக்காடு வரைக்கும் இந்த தடம் வந்துடுங்க. இது வரைக்கும் பொதுவு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காடு கரும்பு காடு இதுக்கு சேர்ந்தது, நான் பார்க்க வந்த காட்டுக்கு சேர்ந்தது. இதுக்கு மேலே இதிலிருந்து நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாம். பாருங்கள், செம்மண், மண் அருமையான மண்ணுங்க. மண்ணில் எந்த குறைபாடுகளும் இல்லை. கரும்பெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. வெள்ளாமையெல்லாம் இந்த ஏரியாவில் அருமையாக வந்து வரும். இந்த காட்டுக்குள்ளே தென்னை மரம் ஒன்று கூட இல்லைங்க. இந்த காட்டுக்கு வடக்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று போகுங்க. இதாங்க இந்த காட்டினோடைய குபேர மூலை. குபேர மூலை ஜம்மன் இருக்குது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் காட்டினுடைய அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி அகலத்தில் வருங்க. பாரு, பக்கத்தில் எல்லாமே எல்லாமே வெள்ளாமை தான். சுளுக்காணி சோளக்கிறது, குச்சிக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கிறாங்க. நான் பார்க்க வந்த காடு வந்து கரும்பு காடு. வாயுமூலை பகுதிங்க. எல்லாம் கொஞ்சம் சீன்றமாக இருக்குது, உள்ளே போக முடியல. வாயுமூலை பகுதியில் ஒரு கம்பம் ஒன்று போகுது. எல்டி லைன் தான், கணத்துக்கு சர்வீஸ் வாங்குற லைனு.
மண்ணெல்லாம் அருமையான செம்மண்ணுங்க. பாருங்க, பனங்காயெல்லாம் உளுந்து கிடக்குது. இப்போ நான் பார்க்க வந்த காட்டில் வெள்ளாமை பார்த்தீங்கன்னா கரும்பும் போட்டுக்கிறாங்க, அது போக குச்சிக்கிழங்கும் போட்டுக்கிறாங்க, சுளுக்காணி சோளக்கருதும் போட்டுக்கிறாங்க. கரும்பெல்லாம் நல்லா தரமாக வந்து இருக்குதுங்க, எந்த குறைபாடுகளும் இல்லை. இந்த டோட்டல் ஏரியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாம் சுற்றி சுற்றி ஆத்தண்ணி பாயறதுனால அதாவது வந்துங்க காட்டுக்கு தென்பக்கம் வந்து ஒரே நேராக போயிடுதுங்க, எந்த வளைவு வளைவு சுழிவும் இல்லை. வடபக்கம் வந்து அந்த பள்ளவாரி சைடு வந்து கொஞ்சம் பெண்டாக வருதுன்னு வச்சுங்களேன். காட்டுக்குள்ளே போகிறேன், ஆனால் எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியல, எந்த மூலை எங்கே இருக்குதுன்னு தெரியல. ம் இதுதாங்க இதாங்க ஜலமூலை. ஜலமூலை கட்டாகலைங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. அது ஜலமூலைங்க, எல்லாம் பார்த்துக்குங்க. இது ஒட்டியே வந்து அந்த பக்கமெல்லாம் பள்ளவாரி புறம்போக்கு. இந்த ஓட்டுல காடெல்லாம் வேறு எங்களுது. மண்ணை பாருங்கள், அப்படியே அது தங்க மாட்ட மண். மண்ணெல்லாம் அருமையாக, எந்த வெள்ளாமை போட்டாலும் அருமையாக வருங்க. இந்த பொலியோடு முடிஞ்சதுங்க. இந்த பொலி வந்து கிழக்கோட்டில் இருக்குதுங்க, கிழக்கு திசையில் கடைசி.
எந்த மூலையுமே கட்டலை, கட்டாகலைங்க. குபேர மூலை, வாயு மூலை, அக்னி மூலை, ஜல மூலை, எல்லா மூலையும் இருக்குது. காடு வந்து செவ்வாய் டைப்பில் இருக்குது. மண் பாருங்கள், அருமையான மண். செம்மண் நெல் இல்லை, செம்மண்ணும் கலந்துருக்குது. இருங்க பறித்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்குது மண். அருமையான மண், விவசாயத்துக்கு உகந்த மண். விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஆறு சென்ட்டு சேர்ந்து சரியாக ஒரு கோடி ரூபா சொல்கிறாருங்க. ரெண்டு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட்டு சேர்ந்து சரியாக ஒரு கோடி ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ ரெண்டு ஒன்று தானே, உங்கள் நண்பர்களுக்கோ யாருக்காவது தேவைப்பட்டால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மனசு இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நிறை குறை குத்தம் குறை இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. வேறு ஒன்றும் சொல்கிறக்கில்ல. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மொத்தமாக ரெண்டு ஏக்கரா முப்பத்தாறு சென்ட்டும் சேர்ந்து ஒரு கோடி ரூபா தான் சொல்கிறாரு. விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடு வந்து அவருக்கு சேராது, அவங்க அண்ணனது. டிராக்டர் பைக்கெல்லாம் தரமாட்டோம், காடு மட்டும் தான் தரோம். மாடெல்லாம் தரதில்லை. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.